வாழ்க தமிழ், வளர்க குறள் நெறி. சான்றோர் பெருமக்களே, ஒரு நல்லதொரு நன்றி செலுத்துகின்ற நிகழ்வாக நம்முடைய தமிழ் தேசிய விடுதலை போராளி மதிப்பிற்குரிய ஐயா புலவர் கலியபெருமாள் ஐயா அவருடைய 17வது நினைவு நாள் நினைவேந்தல் நிகழ்விலே நாம் இங்கே கூடியிருக்கிறோம். உலகின் மூத்த மொழியாக விளங்குவது நம்முடைய தமிழ் மொழி. லெமூரியா கண்டத்திலே தோன்றிய முதல் இனம் நம்முடைய தமிழ் இனம். அந்த தமிழ் இனம் படிப்படியாக பல்வேறு கண்டங்களுக்கு பரவி ஆங்காங்கே இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ப அவர்களுடைய நிகழ்வுகளிலே வாழ்க்கையை நடத்தி வருகிறார்கள். ஆனால் உலகத்தில் தோன்றிய முதல் மொழி தமிழ்தான் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. இன்றைக்கு நல்லதொரு வாய்ப்பினை எனக்கு எங்களுடைய நண்பர் திருவாளர் சோழன் நம்பியார் அவர்கள் அளித்திருக்கிறார்கள். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்களை பற்றிய அவருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைக்கின்ற ஒரு நல்ல பேறு எனக்கு கிட்டியது. அவர் மொழி ஞாயிறு, தமிழ்தான் உலகின் அனைத்து மொழிகளுக்கும் ஆதாரமானது, முதல் மொழி தமிழ்தான் என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபித்தவர். தமிழிலே இருக்கின்ற பிற மொழி சொற்கள் அது எவ்வாறு அதோடு இணைந்தது, அதனை எவ்வாறு களையலாம் என்பதையெல்லாம் விளக்கியவர். இந்த சமஸ்கிருதம் என்ற அந்த மொழிதான் இந்தியாவிலே மிக உயர்ந்தது என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு ஐயா அவர்கள் சொல்லுகிறார்கள், அதில் இருக்கின்ற ஐந்தில் மூன்று எண்ணிக்கையில் இருக்கின்ற சொற்கள் எல்லாமே தமிழ் சொற்கள் தான். ஆக தமிழுக்கு, சமஸ்கிருதத்துக்கு முந்தியது தமிழ்தான் என்பதை ஐயா அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். ஐயா அவர்கள் தமிழை மூச்சாகவே அவர் கருதினார்கள். அவருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைக்கின்ற ஒரு நற்பேறு கிடைத்தது. நம்முடைய மதிப்பிற்குரிய புலவர் ஐயா அவர்களுடைய நினைவை நான் போற்றுகிறேன். ஏனென்றால் ஐயா அவர்கள் ஏறத்தாழ ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் எனக்கு அகவை வந்து இப்பொழுது 70 ஆகிறது. நான் வந்து பள்ளியிலே ஏழாவது, எட்டாவது படித்துக் கொண்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ தலைமறைவு வாழ்க்கையில இருந்த நம்முடைய புலவர் ஐயா அவர்கள் நம்முடைய கள்ளக்குறிச்சிக்கு எங்களுடைய இல்லத்துக்கு வந்திருந்தார். 2 நாட்கள் நம்முடைய வீட்டில் தங்கியிருந்தார். அது ஒரு பெரும் பேர். மிக எளிமையான தோற்றம், சாதாரண ஒரு விவசாயி அண்ணன் இருக்கிறார்.
ஐயாவுடைய இளவல் அவரை போலவே, ஆனால் இவ்வளோ உயரம் கிடையாது, கொஞ்சம் சற்று குள்ளமான உருவம். அமைதியாக தான் இருப்பார். அமைதியாக அவர் பேசுகின்ற இதெல்லாம் ரொம்ப நம்முடைய சோழ நம்பியார் அதாவது அவராவது கொஞ்சம் சத்தமாக பேசுகிறார். ஐயா புலவர் ஐயா அவர்கள் சற்று அமைதியாக பேசுவார். தந்தையாரோட இருந்தார். அது ஒரு பசுமரத்தாணி நிகழ்வு போல எங்களுடைய உள்ளத்திலே இருக்கிறது. இப்படி நம்முடைய ஐயா அவர்கள் காட்டிய அந்த வழி, அவர் பட்ட பாடு என்ன என்பதை நீங்களாம் நம்ம வரலாற்றில் அவருடைய வரலாற்றை தன் வரலாற்றில் நீங்கள் படிச்சிருப்பீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் எல்லோரும் ஒன்றாகவே இருந்து அவரோட போராடி இருக்கிறீர்கள். எந்த ஒரு போராட்டத்திலும் பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மட்டும்தான், அவர்கள் மட்டும்தான் அரசாங்கம் வந்து அவர்களை கொடுமைப்படுத்தும். ஆனால் நம்முடைய ஐயா அவர்களுடைய குடும்பத்தார் எல்லாரையும் சேர்த்து வச்சு கொடுமைப்படுத்திய ஒரு கொடுமையான நிகழ்வு நம்ம தமிழ்நாட்டில் நிகழ்ந்திருக்கிறது. தன்னுடைய மூச்சு போகிறதே, தனக்கு தூக்கு தண்டனை வந்துவிட்டதே என்று அஞ்சவில்லை அவர். அவர் அஞ்சாத சிங்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் கூறுவார்கள். மிக அருமையான அவருடைய ஒரு பாடல் ஒன்று உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். கெஞ்சுவதில்லை பிறர்பால், அவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவரும் எதிர் நின்றே என்ற பாவலர் பெருஞ்சித்திரனாருடைய அந்த பாடலுக்கு முழுமையான ஒரு அடையாளமாக விளங்கியவர் நம்முடைய புலவர் ஐயா அவர்கள். புலவர் ஐயா அவர்கள் தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கைகளில் ஈர்க்கப்பட்டவர். லெனினிய மார்க்சிய சித்தாந்தங்களிலே ஆழங்கால் பட்டவர். மக்களுக்கு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வாங்கி தர வேண்டும் என்று உழைத்தவர். பாட்டாளி மக்கள் படுகின்ற துன்பத்தினை கண்டு மனம் கலங்கி அதற்காக போராடியவர். தன்னுடைய உயிரையும் அவர் பொருட்படுத்தியதில்லை. நான் எதற்காக என்னுடைய உயிர் போகிறது என்பதற்காக என்னுடைய தன்மானத்தை இழந்துவிட்டு மற்றவர்களிடம் மன்னிப்பு கேட்பதற்கு நான் தயாராக இல்லை என்று கூறியவர். வள்ளுவ பெருமான் கூறிய இருக்கிறார், ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் ஒன்றாக நிற்பதொன்று இல் என்று சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே அழிந்து போகக்கூடியதுதான். ஆனால் அழியாதது ஒன்றே ஒன்று தான் இருக்கிறது. அது என்னவென்றால் அது புகழ். நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கையிலே நீங்கள் புகழ் தருகின்ற செயல்களை செய்ய வேண்டும். அந்த செயல் மட்டும்தான், அந்த புகழ் மட்டும்தான் நிலைத்து நிற்கும் என்று சொல்கிறார். அது மட்டும் இல்லை, நம்முடைய வள்ளுவ பெருமான் சொன்ன இரண்டு திருக்குறள், வள்ளுவ பெருமான் இங்கேயே கூடவே இருந்து பார்த்தாரு இல்லை, 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்டு எழுதின திருக்குறள் நம்முடைய ஐயா புலவர் ஐயா அவர்களுக்கு மிக பொருத்தமாக இருக்கிறது. அதை நீங்கள் திருக்குறளை படிக்கின்ற போது நீங்கள் அதை கவனிக்கலாம். சுடச் சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடச் சுட நோக்கிற்பவர்க்கு என்று வள்ளுவ பெருமான் சொல்கிறார். இது வந்து தவம் என்ற ஒரு அதிகாரத்தில் சொல்கிறார்.
தீயிலிட்டு பொன்னை சுட சுட பொன் அது மிகுந்த ஒளியை தரும், ஒளி வீசும். அதுபோல கொண்ட கொள்கையிலே உறுதியாக இருப்பவர்கள் படுகின்ற துன்பத்தினால் அவருடைய செயல்கள் மிக ஓங்கி விளங்கும், நன்மை தரும் என்று வள்ளுவ பெருமான் சொன்ன அந்த திருக்குறளுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக நம்முடைய புலவர் ஐயாவை சொல்லலாம். என்ன சொல்ல போனால், ஒரு நல்ல சான்றோர் என்று சொன்னால் உலகம் போற்றுகின்ற வகையில் நடக்க வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும். இன்னும் ஒரே ஒரு குறளை சொல்லி என்னுடைய உரையை முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். அதில் அவர் இன்னொரு குறளுக்கு எடுத்துக்காட்டாக அவர் விளங்குகிறார். நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர்க்கு அல்லால் அரிது. நத்தம் என்று சொன்னால் நத்தை, அதே சமயத்தில் வாழை மரத்தையும் சொல்லலாம். இந்த நத்தையும் வாழையும் என்ன செய்யுதுன்னா, நத்தையை வந்து நம்ம நத்தையின் வயிற்றில் இருக்கின்ற முத்தை நாம் எடுக்கிறோம். எப்படி எடுக்கிறோம்? அதனை உடலை பிரித்து அதனை கொன்று அதில் உள்ள இருக்கிற முத்தை எடுக்கிறோம். அதனை எடுத்து விலை உயர்ந்த முத்தாக நாம் எடுத்து அணிந்து கொள்கிறோம். அதே போல வாழை மரத்தை நீங்கள் பார்க்கலாம். வாழை என்பது எப்படின்னா, தன்னுடைய கன்று வாழ்வதற்காக தன்னையே இழக்கும். இங்கே தான் நீங்கள் கவனிக்க வேண்டும். ஐயா அவர்கள் தன்னுடைய வாழ்வை தன்னுடைய மக்களுக்காக, தன் குடும்ப மக்களுக்காக அல்ல, தன் தமிழ்நாட்டு மக்களுக்காக, அவர்கள் படுகின்ற துன்பத்தை போக்க வேண்டும் என்பதற்காக அவர் தன்னையே அழித்துக் கொண்டவர். இன்னும் சொல்ல போனா தன்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்து துன்பப்பட்டு மக்களை வாழ வைக்க அவர் பெரிதும் போராடினார். அவர் பெற்ற கொள்கையிலே வெற்றி பெற்றார் என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் அந்த அவருடைய உணர்வு சற்றே மங்கி வருவதாக என்னுடைய எண்ணத்திலே படுகிறது. என்ன, நம்முடைய இங்கே ஐயா அவருடைய நினைவேந்தல்ல எண்ணி பார்த்தா ஒரு 40-50 பேர் தான், 30-35 பேர் தான் இருப்பீங்க போல இருக்கு. ஆனால் இதுக்கு போதாது. அந்த உணர்வு வந்து நாம தொடர்ந்து வந்து கொண்டு இருக்க வேண்டும். ஐயா அவர்களுடைய கொள்கைகளை நாம் தொடர்ந்து கடைபிடித்து மக்களுக்கு, நம்முடைய தமிழ் மக்களுக்கு ஒரு விடுதலை வாங்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய என்னுடைய அருமை நண்பர், அவருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அவர் இன்னைக்கு வரவே மாட்டேன் என்றெல்லாம் சொல்லியிருந்தார். இருந்தாலும் அவரை நேரில் பார்க்க வேண்டும், ஐயாவுடைய நினைவிடத்தை பார்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நான் இன்று வந்தேன். பிரபாகரன் யார்? நம்முடைய தமிழர்களுக்கெல்லாம் உயிர் போன்றவர், இலங்கை ஈழத்தினுடைய போராளி தலைவன். அவர் சொல்லுகிறார், அவருக்கும் ஐயா அவர்களுக்கும், அவர்கள் ரெண்டு பேரும் சிறையில் இருக்கும்போது நெருங்கிய நட்பு. அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து தமிழகத்துக்கு வருவதாக இருந்தால், அப்பொழுது ஐயா அவர்கள் மறைந்து விட்டார்கள், ஐயா அவர்களுடைய நினைவிடத்தை தான் முதலில் வந்து பார்ப்பேன் என்று சொன்னார். எந்த அளவுக்கு பாருங்க, எவ்வளவு உலகம் போற்றுகின்ற தமிழ் தேசிய தமிழீழ போராளி, அவருடைய உள்ளத்திலே ஐயா அவர்கள் உயர்ந்து நிற்கிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு ஐயா அவர்கள் பாடுபட்டிருக்கிறார்கள் என்பது தெரியும். அதே போல பாவலர் பெருஞ்சித்திரனார், தந்தை பெரியார் அவர்கள், இது போன்ற பெரும் பெரும் தலைவர்களோடு ஐயா அவர்களுக்கு தொடர்பு இருந்திருக்கிறது. ஐயாவை சிறையில் போட்டு வாட்டும் போது கூட அங்கே இருக்கின்ற நடக்கின்ற கொடுமைகளுக்காக இவர் போராடுகிறார். போராட்டமே இவருடைய மூச்சு, போராட்டமே இவருடைய வாழ்வாக அமைந்தது. ஐயா அவர்களுடைய நினைவை போற்றுவோமாக. நன்றி, வணக்கம்.
நன்றி.